குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அடுத்ததாக கொடைக்கானலுக்கு போகலாம். காரணம் என்ன அப்படின்னா, கொடைக்கானலில் தற்போது இருக்கக்கூடிய சூழல், மலைகளின் இளவரசி கொடைக்கானல். இங்கே இப்போ சூழல் எப்படி இருக்குது தெரியுமா? கடும் குளிர், உறை பனி, புல்வெளிகள்லாம் காலையிலே வெண்மை போர்த்தியது போல உறைபனியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதிகாலையில் கடும் குளிர் இருக்குது, அதிகாலையில் வெளியிலேயே வர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சுற்றுலா பயணிகளுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்குது, அங்கேயே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குளிர் அதீதமாக இருக்குது அப்படின்ற அச்சத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்ததாக சேலம் மாவட்டத்தில் ஒரு கோவில் திருவிழா, திருவிழாவினுடைய காட்சிகள். திருவிழா அப்படின்னீங்க, திருவிழாவினுடைய ஒரு பகுதி தான் வள்ளி கும்மி ஆட்டம். சேலம் மாவட்டத்தில் அமரக்குந்தி ஓலப்பட்டி வெற்றிவேல் முருகன் கோவில், இந்த கோவிலுடைய தைப்பூச திருவிழா, அதுக்காக தான் இந்த வள்ளி கும்மி ஆட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பம்பை மேளம் முழங்க பக்தி பாடல்களுக்கு வந்திருந்த பக்தர்கள்லாம் நடனம் ஆடுறாங்க. இந்த நடனத்தை பார்த்து ஒரு சில பெண்களுக்கு அருள் வந்து சாமியும் ஆடியிருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.